அவர்களை அழைக்கிறோம். உள்ளே செல்லவும். மோட்டூர் ரமேஷ் அவர்களையும், பூசாரிப்பட்டி தலைவர் வேலு அவர்களையும், வேப்பிலை ரவி அவர்களையும், வேணு அவர்களையும், கூன்றாங்குட்டி மாட்டு வியாபாரி சேட் அவர்களையும் டாஸ் போட அழைக்கிறோம். ஆண்கள் அணியின் பெயரை அறிவிக்கவும். ஆண்கள் அணியின் பெயரை அறிவிக்கவும். பெண்கள் அணியின் பெயரை அணிவிக்கவும்.
V V P K C Valapadi, Jai Bhavani Chennai. V P K C பச்சை பனியன், கிரீன் பனியன் V P K C Valapadi, blue பனியன் Jai Bhavani Salem Chennai.
Vazhapadi Salem அணியினரும் சென்னை அணியினரும் மோதுகின்றனர். இரு அணிகளும் மிகவும் பலம் வாய்ந்தவர்கள். பெண்கள் அணி திருவண்ணாமலை, master Pothanur.
Pothanur வா பொத்தனூர் எஸ்.
உற்சாகப்படுத்துங்கப்பா பிளேயர்ஸ. இன்னும் விறுவிறுப்பான அணிகள் இருக்குது. விபிகேசி வாழப்பாடி, சேலம் வாழப்பாடி, ஜெய் பவானி சென்னை. இரு அணிகளும் மிகவும் திறமையானவர்கள். போட்டி கடுமையாக இருக்கும். பெண்கள் அணியில டாஸ் போட வரணுமா?
ஆரம்பி ஸ்டார்ட் ஆரம்பிங்க சார்.
என்ன அடுத்த மகளிர் டீம் என்னன்னா?
This is the first call. National Bangalore Puthar Arakkonam. Please first call, please be ready. National Bangalore Puthar Arakkonam. Please be ready. அடுத்து பெண்களுக்கான லீக் போட்டி ஆட வேண்டிய அணிகள்
அடுத்த பெண்கள் அணி என்னங்க சார்? நடுவர் சார்.
ஹெச்எம்டி டீம் வாங்க, மாலை போட பாருங்க. Mister H M T coach or manager, please report the ground. ஆண்கள் பகுதியில் அடுத்து பெண்கள் போட்டி ஆட வேண்டிய அணிகள் நேஷனல் பெங்களூர் புத்தர் அரக்கோணம்.
பெண்கள் பிரிவில் கொத்தானூர் மூன்று, திருவண்ணாமலை ஒன்று. மிகவும் அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் மகளிர் அணி. ஆண்கள் பிரிவில் சென்னை இரண்டு, Valapadi அணியினர் ஒன்று. அருமை அருமை அருமை, ஒரு பாயிண்ட். அருமை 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 அருமை. பாயிண்ட் எத்தனைங்க சார்? பத்தானூர் நான்கு பெண்கள் பிரிவில், Tiruvannamalai ஒன்று.
This is the first call. Next women league match, National Bangalore Puthar Arakkonam. Please be ready. National Bangalore Puthar Arakkonam. This is the first call. The next men league match, Vels University, J P R University. Please be ready. Vels University, J P R University. The next match.
அருமையான ஆட்டம், பாயிண்ட் எதுவும் இல்லை.
National Bangalore first call Puthur Arakkonam.
Song song please,
Puthur Arakkonam National Bangalore ready பண்ணிக்க.
song please.
National Bangalore national women league match. National Bangalore Puthur Arakkonam. ஆண்கள் பகுதியில் Vels Jaibhavani, Vels J P R. The next women league match, Vels J P R.
அருமை அருமை அருமை, மிக அருமை. மருத்துவ குழு தேவையா? Valapadi ஆறு, சென்னை இரண்டு. மருத்துவ குழு ஏதாவது வேண்டுமா? மருத்துவ emergency doctor.
National Bangalore women league match next. Puthur Arakkonam. National Bangalore Puthur Arakkonam.
வேல்ஸ்க்கு ஒரு மேட்ச் இப்போ தான் நண்பா முடிஞ்சது. என்ன விளக்கம்ங்கிறது எனக்கு என்னன்னு தெரியல. டீம் இறங்கினதுக்கப்புறம் தான் விசாரிக்கணும். ஐசிஎஃப் வரல. ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணாதான் அடுத்த மேட்ச்சுக்கு வருவாங்க. இப்போ தானே ஒரு லட்சம் வாங்கியிருக்காங்க.
அருமை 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 அருமை. பாயிண்ட் எத்தனை?
V P K C ஒன்பது, Jaibhavani Chennai நான்கு.
Valapadi ஒன்பது, சென்னை அணியினர் மூன்று. பத்தானூர் பெண்கள் பிரிவில் ஐந்து, திருவண்ணாமலை நான்கு. ஒரு பாயிண்ட் முன்னிலையில் சேலம் அணியினர் உள்ளனர், பத்தானூர் அணியினர் உள்ளனர்.
The next women league match, match between National Bangalore, Puthur Arakkonam. Ready பண்ணிக்குமா? ஆண்கள் பகுதியில் Vels University, J P R University. First call, please be ready.
இரண்டு சென்னை அணியினர் ரெடியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டைம் இல்லை, சீக்கிரம் வந்துருமா ப்ளீஸ். காலதாமதம் செய்யாமல் ஆண்கள் விரைவாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்கள் அணியினர் விரைவாக தயாராகவும். அதான் தயாராகிட்டாங்க, கீழே இறங்கிட்டு இருக்காங்க. கீழே
Do or die. ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், ஒன்று புள்ளிகளை கொடுக்க வேண்டும்.
அருமை. Valapadi அணியினர் பதினோரு பாயிண்ட், சென்னை அணியினர் நான்கு பாயிண்ட். சாய் பவானி சென்னை நான்கு, விபிகேசி Valapadi பதினொன்று. பெண்கள் அணியில் இரு அணிகளும் சமநிலையில் உள்ளன. கோச்சி அறிவுரை கூறிக்கொண்டிருக்கிறார் திரு திருவண்ணாமலை அணியினர். அவர்களும் அறிவுரை பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். யார் முந்துகிறார் என்று தெரியவில்லை. அனல் பறந்து கொண்டிருக்கிறது. சேலம் Valapadi அணியினர் பதினான்கு, சென்னை அணியினர் நான்கு. அருமை அருமை. பெண்கள் பிரிவு அருமை. One point.
அடுத்து ஆடப்போகின்ற அணிகள் சரி, சார், அடுத்த match அடிக்கலாமா?
Salem Valapadi.
இப்போ ஆடி போனேன். Sami academy seven brothers Ambattur open the league decide match full winner party. Sami academy seven brothers Ambattur. The next match, the league match, Sami Academy Seven Brothers Ambattur.
Chennai Salem அணிகள் மோத உள்ளனர் ஆண்கள் பிரிவில். அருமை அருமை. எத்தனை பாயிண்ட்? காடையம்பட்டி ஒன்றிய செயலர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு நன்றி.
Hello, National Bangalore Puthur Arakkonam. அடுத்த வேண்டிய அணிகள் ஆண்கள் பகுதியில் ஆண்கள் பகுதியில் Sami academy seven brothers Ambattur. ஆ பண்ணுப்பா. The men team, the men league match, next match, Sami Academy Seven Brothers Ambattur. Sir, time இல்லை எங்களுக்கு, please.
Sami Brothers, Sami Academy, seven brothers Ambattur ready பண்ணிக்கோ. அதை தொடர்ந்து கேர்ள்ஸ் ஜேபிஆர், அதை தொடர்ந்து Karpagam V P K C.
அடுத்த ஆண்கள் பிரிவு Chennai Salem.
Sami Academy seven brothers Ambattur Chennai right.
Sami academy Salem, Chennai Ambattur அணியினர். சிறப்பாக பாதுகாப்பு வழங்கும் காவல்துறை அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மிக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Sami Academy seven brothers Ambattur. Sami Academy seven brothers Ambattur ready பண்ணிக்கோமா.
அடுத்த ஆண்கள் அணி சேலம் சென்னை, அனல் பறக்கும் சாமி அகாடமி சேலம்.
நண்பர்களே, ஒரே போஸ்ட்லேயே ரெண்டுமே இருக்குது. ஃபர்ஸ்ட் பாய்ஸ் இருக்கும், அது ரெண்டு போட்டோ இருக்கும் பாருங்க. ஒரு போட்டோ பாய்ஸ், ஒரு போட்டோ கேர்ள்ஸ், ரெண்டுமே இருக்கும்.
பெண்கள் பிரிவில் இரு அணிகளும் சமநிலையில் உள்ளன.
அரவிந்த் போட்டிருக்காரு பாருங்க.
யார் முந்துவார்கள் என்று தெரியவில்லை.
நன்றி நன்றி நன்றி. சக்தி பிரதர்ஸ் இருக்கு, ஆனா ஏவிஎஸ் சேலங்கிற பேர்ல ஆடுறாங்க.
அம்பத்தூர் செவன், திருவண்ணாமலை செவன்.
ஏவிஎஸ் காலேஜ் சேலம் இருக்கு இல்லையா, அந்த நேம் காட்டுறாங்க.
அருமை அருமை அருமை, சூப்பர்.
ஒரு ஒரு போல போடுறாரு பாருங்க அரவிந்த். நன்றிங்க சார். செஸ்ஸும் போட்டிருக்கிறோம், பொறுமையாக பார்த்தீங்கன்னா அதிலே ஈஸியாக பார்த்துக்கலாம்.
ஆண்கள் பகுதியில் அடுத்து ஆட வேண்டிய லீக் மேட்ச் சாமி அகாடமி செவன் பிரதர்ஸ் அம்பத்தூர்.
ஆக்சுவலாக நமக்கு ரெகுலராக வர்ற பசங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமையே மேட்சுக்கு வரணுங்கிறதுனால எக்ஸாம் இருக்குதுன்னு வராமல் போயிட்டாங்க.
பெண்கள் பகுதியில் நேஷனல் பெங்களூர்.
ஸோ அதனால் எல்லாம் புது பசங்களை கூப்பிட்டுட்டு வந்திருக்கறதுனால கொஞ்சம் எங்களுக்கு சிரமமாக இருக்குது.
அப்ப பண்ணி சாப்பிட்டு அங்கேயே இருப்பீங்களா? போனா உள்ள வருவாங்களா?
பெண்கள் பகுதியில் திருவண்ணாமலை மகளிர் அணி
பிகேஆர் வரல, பிகேஆர் ஒட்டஞ்சத்திரம் எல்லாம் வரல, என்ஜிபி
அதான் புரியுது இல்லை. சாப்பிட்டா உடனே உள்ள வரணும்.
முன்னணியில் உள்ளது.
தாமரட்டு யாரும் வரல. இப்போ லிஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் கேர்ள்ஸ் லிஸ்ட் நான் கொடுத்து விட்டுட்டேன் அங்கே அந்த கிரவுண்டுக்கு.
ஆளுங்க பார்த்துருக்காங்க பெரியா உள்ள வாங்க.
ரெண்டுமே லைவ் வந்துட்டு இருக்கு, பாய்ஸ் கேர்ள்ஸு நம்ம சேனல்லையே.
Next women league match Sami Academy seven brothers Ambattur.
அருமை.
Women league match national Bangalore Arakkonam.
One point one point.
நாற்பது டைம் இருக்கு பாருங்க.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
ஆமாம் தினேஷ் அண்ணா, அது தனித்தனியாக போட்டிருக்கணும் போல இருக்குது. ஒரே போஸ்ட்டாக போட்டேன். நிறைய பேர் ஃபஸ்ட்டில் இருக்கிறத பார்த்துட்டு செகண்ட் போஸ்ட்டை பார்க்க மாட்டேங்கிறாங்க போல இருக்கு.
Tiruvannamalai nine points, Kothanur seven points.
சரி, தனியாக போட்டிருக்கலாம், இங்கே ஆள் இல்லைங்க. அதனால்
V P K C Valapadi இருபது,
ரெகுலர் பசங்க பதினஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாம் எக்ஸாமு அது இதுன்ட்டு எல்லாம் வரலன்ட்டாங்க. புது பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா, ரெண்டு பேர் மட்டும்தான் நம்ம பழைய ஆளுங்க, அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஜெய் பவானி சிக்ஸ் சென்னை. அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
வெங்கடேஷ் அவர்கள் மிகவும் ஆர்வமாக உள்ளார். பார்த்தா அவரே களம் இறங்குவார்னு நினைக்கிறேன்.
வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஹெச்எம்டி ஜேபிஆர் ஒரு லீக் ஒரு போலு. சாமி செவன் பிரதர்ஸு கேரளா டீம் ஒரு போலு. கற்பகம் விபிகேசி Jaibhavani ஒரு டீம் ஒரு போலு.
அருமை அருமை அருமை,
நாகா SPORTS மேட்டூர் அது வந்து உதயா டீமு சேலம்.
மிகவும் சிறப்பு.
நாகா SPORTS சாய் சென்னை. என்ன வெள்ளிக்கம்னு ஒன்று போட்டிருக்காங்க, அவ்வளோதான், டீட்டெயிலாக இல்லை. அது டி போர்டு.
விபிகேசி வாழப்பாடி அணியினர் இருபத்தோரு point, Chennai team seven points. Chennai Jai Bhavani seven points,
வேல்ஸும் Karpagam ஆறு வேல்ஸு கற்பகம் செமிக்கு வரலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
Vazhapadi twenty. அருமை அருமை அருமையா அருமையா,
கற்பகம் விளையாண்டதை நான் இன்னும் பார்க்கல.
Second call, the next league match,
super. One point.
Sai நல்லா ஆடுறாங்க, சின்ன பசங்களாக நல்லா துரு துருன்னு.
Chennai eight, Vazhapadi twenty one.
Seven Ambattur உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஜேபிஆரும் தெரியும்.
Sami Academy, Seven Brothers Ambattur.
பெண்கள் பிரிவில்
In Women's League
இந்த
பாயிண்ட்
match, Kerala.
டீம்லாம் ஒரு மீடியமாக தான் இருக்குது.
வருகிறார்கள்.
வேல்ஸு, சாமி brothers, Sai Chennai, Karpagam
Women's League match, National Bangalore, Puthur Arakkonam.
நாலு டீமும் செமிக்கு வரலாம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
Team பாரு, டீம் பாரு, டீம் பாரு. நாலு டீம் பாரு. என்ன உள்ள ஒரு டைம் நமக்கு.
வாழப்பாடி அணியின் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். சென்னை அணியினரும் சரியாக ஈடுகொடுக்கின்றனர். பெண்கள் அணியில் இரு அணிகளும் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. சூப்பர் பாயிண்ட் எத்தனை சார்? One point. Tiruvannamalai பதினான்கு, பத்தானூர் பத்து பெண்கள் பிரிவில். ஆண்கள் பிரிவில் சென்னை எட்டு,
வேற மேட்ச் இருக்கான்னா புரியலைங்க சரவணன்.
வாழப்பாடி இருபத்தி இரண்டு.
ஜேகே இல்லை, லிஸ்ட் போட்டிருக்கிறேன் பாருங்க நண்பர்களே.
The next league match, match between Sami Academy Salem, Seven Brothers Ambattur Chennai.
அதெல்லாம் பாயிண்ட் இதுலயே வந்துருது, இதை காமிக்க வேண்டியது, அதை வேணா காமி, இதை எதுக்கு காமிக்கிறா?
பெண்கள் பிரிவில் அடுத்த league match, National Bangalore Puthur Arakkonam.
டேய் காமிக்கிறேன்னா அந்த பாயிண்டை காமிடா, அதுதான் நம்ம லைவ் வருது.
நாங்கள் தயார்படுத்திக் கேட்டுக்கொள்கிறோம்.
இதைதான் இதுல காமிக்கடா, இங்க இருக்குது.
இது உங்களுக்கு இரண்டாவது second call for you, please be ready.
அப்புறம்
நடுவர் இறுதியாக அழைத்துக் கொண்டிருக்கிறார். பெண்கள் அணியும் ஆண்கள் அணியும் விரைவாக ஆடுகளத்திற்கு தயாராக கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ ஜெட் வந்திருந்தாங்க, நல்ல டீம் நல்லா தான் செட் பண்ணி வந்திருந்தாங்க. அபிஷேக் எல்லாம் கூட இருந்தா அப்படி. ஆனா நாக் அவுட்ல பிபிஎஸ்சியோட விட்டுட்டாங்க.
திருவண்ணாமலை பதினைந்து பாயிண்ட் பெண்கள் பிரிவில், போத்தனூர் பதினோரு பாயிண்ட் பனிரெண்டு.
சேனல்ல இருக்கு பாருங்க வீடியோ.
Chennai nine points, Vazhapadi twenty two points. ஆண்கள் பெண்கள் பிரிவில் திருவண்ணாமலை பதினாறு, போத்தனூர் பனிரெண்டு.
ஆத்தங்கரையா அளத்தங்கரையா?
பெண்கள் பிரிவு.
இப்பதான் சொன்னேன். ம்.
ஆண்கள் பிரிவில் வாழப்பாடி இருபத்தி இரண்டு, சென்னை ஒன்பது.
ஆத்தங்கரை அப்படியே தான் இருக்குது. ஆத்தங்கரை இல்லைன்னா அளத்தாங்கரை. எம்ஆர்எஸ் வரல. சேலம் டீம் நிறையா வரல, ஒரு மூணு டீம் தான் வந்தது.
சென்னை அணியினரும் சலித்தவர்கள் அல்ல, கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
உதயா பி டீம் வந்திருந்தாங்க, அவங்க விட்டுட்டாங்க. உதயா ஏ டீம் தான் வந்து நாகா SPORTS மேட்டூர்னு ஆடுறாங்க.
பெண்கள் பிரிவில் சிறிது ஆலோசனை
அவங்களும் சாய் சென்னையோட விட்டுட்டாங்க. இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு அவங்களுக்கு. ஏய் ஆட்டாதீங்கப்பா, நீ இறங்கி அங்கே போய் உட்காரு.
டீம் கோச் அறிவுரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆட்டாதீங்க.
Super points each one.
பாரு, ஏய் தம்பி, இதை பேலன்ஸ் பண்ணாரா சாட்சி விட்டாரா? நீ வா கேலரியில் உட்காரு. இதில் உட்காந்துக்கிட்டு கேலரி போட்டு வச்சிருக்குது, இதில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்கே திரும்பி பார்த்துருக்கு? நீ மேட்சே பார்க்குற? உன் மேட்ச் அங்கே உட்காந்து பார்த்தா தெரியுமா? இப்படி திரும்பி உட்காந்து பின்னாடி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறான் பாரு.
ஆண்கள் பிரிவில் சென்னை டீம் பத்து, சேலம் வாழப்பாடி அணியினர் இருபத்தி மூன்று முன்னிலையில் உள்ளன.
கமுத்து விட்டு போறாரா எங்களைய?
பதிமூணு பாயிண்ட் முன்னிலையில் உள்ளது வாழப்பாடி.
யாருமே சொன்ன வச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க எல்லாம்.
திருவண்ணாமலை பெண்கள் பிரிவில் பதினேழு பாயிண்ட், போத்தனூர் பன்னிரண்டு பாயிண்ட்.
இல்லை இதில் குதிக்காதீங்கடா.
அடுத்த ஆண் பெண் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விழா குழுவின் சார்பாக
லிஸ்ட் இருக்கு பாருங்க ப்ரோ, போஸ்ட் போட்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு ஒரு டீமாக கேட்டு இருந்தீங்கன்னா பதில் சொல்லிக்கிட்டே இருந்தால் சிரமமாயிரும். நானே ரொம்ப டயர்டில் இருக்கேன்.
சாங் பீஸ் அரங்கம் நிறைந்து ஆவலோடு உள்ளன. உற்சாகப்படுத்துங்கள். மேட்ச் இல்லை, நான் ஆலோசனையில் தானே இருந்தேன்.
Repeat the next women league match. Pothanur பதினேழு, பீனிக்ஸ் திருவண்ணாமலை பதினேழு, பொத்தனூர் பன்னிரெண்டு. பீனிக்ஸ் திருவண்ணாமலை முன்னிலை.
சேலம் வாழப்பாடி இருபத்தி ஐந்து, சென்னை பத்து. ராமநாயன் என்னவோ கூறுகிறார், மிகவும் டயர்டாக உள்ளார். ஆண் பெண் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனல் பறக்கும் மேட்சுகள் நாளை நடைபெற உள்ளது. ரசிகர்கள் அனைவரும் நான்கு மணி அளவில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காண தவறாதீர்கள். மிகவும் விறுவிறுப்பான மேட்ச் நடைபெறும். இறுதிப் போட்டி ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இறுதிப் போட்டி நாளை ஆண் பெண் இரு அணிகளும் மோதுகின்றன. அருமை அருமை அருமை. ரசிகர்கள் நான்கு மணி அளவில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விரைவில் வந்தால் மட்டுமே இடம் கிடைக்கும் என்று நினைக்கிறோம். அலை கடலான மக்கள் வெள்ளம். நாளை இறுதிப் போட்டி நான்கு மணிக்கே தொடங்கிவிடும். பெண்கள் பிரிவில் டூ ஆர் டை. Valapadi அணியினர் இருபத்தி எட்டு,
டீம்களுக்கு அன்பான வேண்டுகோள், இப்போ நாலு மேட்ச் தான் இருக்குது.
சென்னை பனிரெண்டு.
இன்னைக்கு நைட்டு முடிச்சாகணும்.
அருமை.
கண்டிப்பாக அணிகள் விரைந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். காலதாமதம் செய்யாமல் அணிகள் தயார்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்கள் அணியில் திருவண்ணாமலை அணியினர் பத்தொன்பது பாயிண்ட், போத்தனூர் பனிரெண்டு பாயிண்ட். ஆண்கள் பிரிவில் சென்னை பதினான்கு, சேலம் வாழப்பாடி இருபத்தி எட்டு.
Salem academy,
VPKC அணியினர் இருபத்தி எட்டு, ஜெய் பவானி சென்னை பதினான்கு. அருமை அருமை.
Sami academy, seven brothers Ambattur. எப்படி sir?
Woman match live போயிட்டு இருக்கு பாருங்க, நம்ம சேனல்லே போயிட்டு இருக்கு.
Sir time எல்லாம் பார்த்துங்க. நேஷனல் பண்ணணும், கொடுத்தா இருக்கணும், உடனே வந்துக்கணும்.
இன்னொரு ரவுண்ட்ல மேட்ச் நடக்கு.
போட்டி வந்து அணிகள் உள்ளே கொண்டு வர வேண்டும். காசு செய்யாத டைம் இல்லை எங்களுக்கு. நாலு மேட்ச் இருக்குது, நடத்தி ஆகணும். டீம் பண்ண பார்த்தியா?
காளிதாஸ் சார் ஒரு சீனியர் நடுவரிடம் உரையாடி கொண்டிருக்கிறார். மிகவும் முக்கியமான ஆலோசனை என்று நினைக்கிறோம்.
யார் கேட்கல?
நம் நடுவர்களுக்கு தோசை சூடாக ரெடியாகி கொண்டிருக்கிறது.
சாப்பிட்டா கூட சாப்பிட்டோம்.
இரவு பனிரெண்டு ஒரு மணி ஆனாலும் சுட சுட கிடைக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
Don't worry.
Umpires ஹாப்பியாக இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையே கிடையாது. Sir, I request the next league match in men section, match between Sami Academy Ambattur, women section National Bangalore Kotha Arakkonam. என் டைமில் நாலு பேர் சேர்த்தி ஆகணும். குயிக்காக வந்து வந்துருங்க. தாமதம் செய்யாமல் அடிக்கிற மாதிரி அன்போடு கேட்டுக்கிறேன்.
Salem Valapadi அணியினர் முப்பது பாயிண்ட், சென்னை அணியினர் பதினான்கு பாயிண்ட். பதினாறு அணி பதினாறு பாயிண்ட் முன்னணியில் உள்ளது. அமைதி காக்கவும். அருமை அருமை. பெண்கள் அணியில் திருவண்ணாமலை அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
உருவாகுமா டீம் கூட்டுவா. நேஷனல் நேஷனல் பெங்களூர் புத்த அரக்கோணம் முதல்ல முடியாப்பா.
அடுத்த பெண்கள் அணி விரைவாக ஆடுகளத்திற்கு வரவும். பெண்கள் அணி அடுத்த அணி உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
ஏய் டைம் கொடுப்பா சரவணா, வந்து வச்சுக்கிறேன்.
பெண்கள் பிரிவில் திருவண்ணாமலை அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். பெண்கள் அணியை வெளியே போறதுக்கு வழி விடுங்கப்பா. எப்பா நம்ம ஆளுக்கு வழி விடுங்கப்பா, வழியில நிக்காதீங்க.
அண்ணா குழந்தை வச்சிருக்கேண்ணா, அங்கே பாருங்க, சேர் இருக்கு, போய் உட்காந்து பாருங்க, போங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு ஏன் நிற்கிறீங்க? அங்கே போங்க, சேர் கிடக்குது பாருங்க.
அப்போ இந்த H M T Bangalore team coach புலி சுப்பிரமணியம் அப்போ எனக்கு தேடாத.
பெண்கள் அணி எந்தெந்த டீம் சார்? சீனியர் நடுவர் சார்.
நெக்ஸ்ட் மேட்ச் வந்து டிசைடிங் மேட்ச், சாமிக்கும் செவன் பிரதர்ஸ்க்கும்.
சேலம் வாழப்பாடி அணியினர் முப்பத்தி ஒன்று, சாங் ப்ளீஸ். சென்னை பதினான்கு. அருமையான பாடல் போடவும். Beat songs.
இப்போ யாரும் அவங்க வந்து
Do or die.
Subramani Subramani Bhavana umpires.
என்ன யாருன்னா டாஸ் போடுறா சார்?
ஆ Madappan Madappan H M T போட போட போட
பெண்கள் பிரிவு ரெடியா சார்? பெண்கள் டீம் ரெடினா சொல்லுங்க, டாஸ் போட வராங்க சார்.
சக்தி
பெண்கள் டீம் யார் யாரு சார்? புத்தர் எந்த ஊர்?
அரக்கோணம் அரக்கோணம்
அரக்கோணம். இன்னொரு டீமு
பெங்களூர் பெங்களூர் நேஷனல் பெங்களூர்.
பெங்களூர். அரக்கோணம் அணியினரும் பெங்களூர் அணியினரும் மோத உள்ளனர்.
எங்க வாடா முருகங்க
மகளிர் அணி
பாலா எங்க?
குரங்கு கொஞ்சம் மேலே அமரவும், அங்கே கீழே போய் உட்காந்துக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் விழாக்குழு சார்பாக.
என்ன வெங்காயம் மேட்ச்.
ஆண்கள் பிரிவில் Valapadi அணியினர் முப்பத்தி ஒன்று, சென்னை அணியினர் பதினாறு.
ஏ காளிதாஸ் எம் காளிதாஸ் மட்டுமில்லாப்பா லாஸ்ட் ஃபைனல் கால் Salem academy seven brothers Ambattur.